வணக்கம் உறவுகளே, Christmas லீவும் வரப்போது. இந்த Christmas லீவுக்கு எங்கே போகலான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். இது வந்து வேறு எங்கேயும் இல்லை, ஃப்ரான்ஸில் வந்து பாரிஸில் வருடா வருடம் நடைபெற Christmas சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து ஜார்தாந்தி சுழரியில் வந்து ஒவ்வொரு வருஷமும் நடைபெறது. நம்மளும் ஒவ்வொரு வருஷமும் போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலாக பிரெஞ்சு பாரம்பரிய உணவுகளை வந்து உண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரையுமான விளையாடக்கூடிய நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பரிசு பொருட்களும் வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வழமையாக ஒரே கிஃப்ட்டை தானே கொடுக்குற, இந்த முறையாவது வித்தியாசமாக கொடுப்போம்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் போகலாம். மறந்து எல்லாரும் கேட்கலாம், இதுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து என்ன மாதிரி காசு, டிக்கெட்டுகள் எல்லாம் என்ன மாதிரின்ட்டு. நீங்கள் வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து ஃப்ரீ ஃப்ரீ தான். நீங்கள் வந்து ஒரு டிக்கெட்டும் எடுக்க தேவையில்லை. அங்கே போயிட்டு என்னென்ன மாதிரியான விளையாட்டுகள் விளையாடுறீங்களோ இல்லை என்னென்ன வாங்கி சாப்பிட்றீங்களோ அதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்க வேண்டி இருக்கும். நீங்கள் சும்மா போய் பார்த்துட்டு வரலாம். நீங்கள் கண்டிப்பாக விளையாடணும் சாப்பிடணும்னு எல்லாம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கும். குறிப்பாக வந்து பதினஞ்சாம் தேதி கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இது இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் எப்போ போனாலும் விளையாடலாம். நான் சொன்ன இந்த மாதத்துக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு திறந்திருக்கும். காலமாக பதினோரு மணிலேருந்து இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் திறந்திருக்கும். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாள் வந்து ஏழரைக்கு பூட்டுறாங்க. ஸோ நான் அதையும் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா அந்த நாளில் போனீங்கன்னு சொன்னால் பூட்டி இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு, அதாவது வந்து Christmas உக்கு முதல் நாள் வந்து திறந்திருக்கும். ஆனால் வந்து பின்னேரம் ஏழரைக்கே பூட்டிடுவாங்க. அதே மாதிரி வருஷ கடைசி வந்து முப்பத்தோராம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு மணிக்கு திறந்து பின்னேரம் ஏழரைக்கு பூட்டிடுவாங்க. மற்ற நான் சொன்ன மாதங்களில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு திறந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சின்னு வாரம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது மீட்டரில் வந்து சறுக்கக்கூடிய பனி சறுக்குன்னு சொல்லலாம். இளைஞர்கள் முதியவர்கள் எல்லாரும் விளையாடலாம். ஸோ அதுவும் போட்டிருக்காங்க. அப்படியே இங்கால நடந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கிஃப்ட்டுகள் வாங்கக்கூடிய, நான் உங்களுக்கு சொன்ன அந்த சின்னங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொம்மை ஐட்டமாக இருக்கட்டும், சாக்லேட் ஐட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விதம் விதமாக வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த சந்தையில் வந்து உணவுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பிரெஞ்சு பாரம்பரிய உணவுகள் வந்து விதம் விதமாக வச்சுருக்காங்க. நம்ம அப்படி அதை பார்த்துட்டு அடுத்த ராத்தினத்தில் போய் ஒருக்க பார்ப்போம்னு சொல்லி போனேன். ராத்தினத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்யூவாக இருந்துச்சு. இந்த ராத்தினத்தில் வந்து ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வயசுக்கு உட்பட்ட சின்னாக்களுக்கு வந்து ஃப்ரீ. அதே ரெண்டு வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து பன்னெண்டு ஈரோ, பிறகு பதிமூன்று வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து இருபது ஈரோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது நான் ஒவ்வொரு வருஷமும் ஏறுறது, இந்த வருஷம் நான் ஏறலை. ஆனால் இது வேறு லெவலில் இருக்கும். ஏறிட்டு மேலே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஃபில் டவர்ன்ற வியூ தெரியும். மற்றது வந்து லூவ்ர் மியூசியம் தெரியும், இந்த மோனாலிசாண்ட ஓவியம் இருக்கிற மியூசியம், மற்றது இந்த சுலரி கார்டன் தெரியும். ஸோ அப்படி வந்து சில சில இடங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வான் ஷோ, இது வந்து Christmas காலத்தில் வந்து இந்த ஹொட் வைனுன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இது வந்து சரியான ஃபேமஸ், எல்லாரும் வாங்கி குடிப்பாங்க. அடுத்து நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகம் ஷோன்னு சொல்லி இந்த சின்ன நட்ஸ் மாதிரி இது வந்து சுட்டு கொடுப்பாங்க. சூடாக சாப்பிடும்போது மிக்கும் வேறு லெவலில் வந்து இருக்கும். ஸோ நம்மளும் பார்த்துட்டு ஏதாவது சாப்பிடுவோமே என்று சொல்லி பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். இப்படியே பார்த்து கொண்டே போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரெஞ்சு பாரம்பரிய உணவுகள் வந்து இருக்குது.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தார்ச்சி ஃபிலெத்து ட்ராடிஷனல்னு சொல்லி இது வந்து ஃபேமஸான ஒரு சாப்பாடு அது வந்து இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராக்லெத்து வந்து ராக்லெத்தும் இருந்துச்சு. இந்த சாண்ட்விச்சுக்கு மேலெல்லாம் அந்த சீஸை வந்து உருக்கி ஊற்றி தருவாங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கும். சரி, நம்மளும் ஏதாவது வாங்குமே என்று சொல்லி நான் வந்து தார்ச்சி ஃபிலெட் ட்ராடிஷனல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு யூரோ. அதோட வந்து ஏதாவது குடிக்கிறதுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் குடிக்கிற ஒரு கொக்கோ கோலா போத்திலே வந்து அஞ்சு யூரோ. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு வந்து இருபது யூரோக்கு மேலே தான் காசு கட்டலாமாம். அது இருபது யூரோ குறைய நாங்கள் எதுவும் வாங்கினா கையால் காசாக தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு காட்டில் கொடுத்துட்டு அப்படியே வாங்கினா சும்மா ஆவி பறக்க பறக்க தந்தாங்க. அப்படியே சுட சுட சாப்பிட்டு அடுத்தது என்ன விஷயம் இருக்குன்னு பார்க்க போயிட்டோம். அப்படியே அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சொசேஜ் சொசிஸ் ஐட்டங்கள் அதெல்லாம் வச்சு சுட்டு விற்று கொண்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வான்கோழி கால் வந்து அப்படியே கிரில் பண்ணி வந்து வைக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் வந்து இருபத்தஞ்சி யூரோக்கு வந்து விற்கிறாங்க. பெரிய கால் உண்டு. ஸோ நீங்கள் இது அங்கே போனீங்கன்னு சொன்னால் சாப்பிட ஆசைப்பட்டால் வாங்கி சாப்பிடலாம். இந்த டெக்கரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்க அந்த ஒவ்வொரு சைட்லையும் இருக்கிற அந்த ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், இந்த உணவகங்களாக இருக்கட்டும், இந்த கிஃப்ட்டுகள் வாங்குற இந்த பரிசுகள் வாங்குற கடைகளாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரப்பலகையால், அதாவது வந்து குடில்கள்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட எண்பது மர குடில்கள் வந்து போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி எண்பது மரக்குடில்கள் ஒவ்வொரு மரத்தாலையும் செஞ்ச இதுகள் அதையே பார்க்கும்போதே வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே பார்த்துட்டு இங்கால வந்தால் இது சின்னாக்களுக்கான ஒரு குட்டி ட்ரெயின் ஒன்று போகுது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாக், இந்த பிளாக்கில் வந்து உங்களோட பெயர் இதுகள் வந்து அடித்து தருவாங்க. அது வந்து சின்னன் வந்து இருபத்தஞ்சி யூரோ, பெருசுன்னா முப்பது யூரோக்கு விற்று கொண்டு இருந்தாங்க. ஸோ உடனே உங்களோட பெயர் என்ன அடிக்க போகிறீங்களோ அடித்து உடனே தருவீனா. அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்களுக்கு பிடிச்ச இந்த கேண்டி ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் அதுக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷூட் பண்ணுற விளையாட்டுகள் இருந்துச்சு. பிறகு வந்து சாக்லேட் ஐட்டங்கள் இருந்துச்சு. அப்புறம் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் ஐட்டங்கள் இருந்துட்டு, அதாவது வந்து இந்த ஃப்ரெஞ்சு பாரம்பரிய உணவுகள் எல்லாமே ஃப்ரெஞ்சுக்காரங்க என்னென்ன இது பண்ணி சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே இருக்குது. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரேப், கோஃப், தும்பு முட்டாஸ் அப்படி இப்படின்ட்டு அப்படியே போய் கொண்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் Christmas தாத்தா ஒரு குடிலுக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. அவரோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு காசு. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து எடுக்கலை. என்ன சொன்னால் காசு கொடுத்தா தான் எடுக்கலாம்னு சொல்லி எடுக்கலை. ஆனால் நீங்கள் சின்னாக்களோட விட்டு எடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கூட்டிகிட்டு போனால் விட விட்டு எடுக்கலாம். அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பலூன் சூட் பண்ணுறது. இப்போ சூட் பண்ணிங்கன்னு சொன்னால் மேலே இருக்கிற பொம்மைகள் அதுகள் வந்து பரிசாக தருவாங்க. அதுக்கடுத்து வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து பொரிச்சு வந்து சோஸ் எல்லாம் விட்டு கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நத்தை பாருங்கள், நத்தை செஞ்சு விற்கிறாங்க. நத்தை இருக்குது, தவக்கலை கால் கூட விற்கிறாங்க. நான் பார்த்துட்டு அப்படியே போயிட்டேன். அதுக்கிட்ட போகவே அந்த வாசமே பிடிக்கலை. ஸோ அப்படியே போயிட்டேன். பிறகு அந்த ஒரே மாதிரி உணவுகள் தான் பல இடங்களில் வந்து ஒவ்வொரு இடத்துல விற்று கொண்டிருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல கியூண்டா இன்னொரு இடத்துல போய் சாப்பிட்லாம். மறது வந்து நீங்கள் வந்து ஒரு உணவு பிடிக்காட்டி, இப்போ சோசிஸ் பிடிக்காட்டி கீபப் இருக்குது, கீபப் இருக்குது, இல்லாட்டி வேறு உணவுகள்னு சொல்லி நீங்கள் விரும்பின உணவுகளை வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு அங்கால வந்து கூடைப்பந்து இதெல்லாம் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி சின்னாக்களுக்கும் இருக்குது, பெரியாக்களுக்கும் இருக்குன்ன மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக பெரியாக்கள் நின்று விளையாண்டு கொண்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக இளைஞர்கள்னு சொல்லலாம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னாக்களை கவர் பண்ணுற மாதிரி பேஷா கனார்னு, அதாவது வந்து வாத்து பிடிக்கிறது. ஒரு கொலிக்கையும் கொடுத்துட்டு பிடிங்கடா இத்தனை பிடிச்சிங்கடா இப்படின்னு சொல்லி அது ஒரு விளையாட்டு போய் கொண்டிருக்குது. அதுக்கு அடுத்தது பலூனுக்குள்ளே வந்து ஊதிட்டு ஆக்களை போட்டுட்டு உருட்டி விடுவாங்க. அதுவும் கொஞ்சம் ஃபன்னான விளையாட்டுன்னு சொல்லலாம். இந்த Christmas சந்தைக்கு போனீங்கன்னு சொன்னால், இரவில் போனீங்கன்னு சொன்னால் இப்படி லைட்டெல்லாம் போட்டு இரவில் பார்க்குறதுக்கு வேறு லெவலான ஒரு வியூ வியூ கிடைக்கும்னு சொல்லலாம். இதே நீங்கள் பகலில் போய் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நான் இரவில் போகும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும் இப்படி லைட்டுகள் எல்லாம் போட்டு சும்மா ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ போக விருப்பப்படுறீங்களோ அப்போ போய் பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து இங்கால பெரியாக்களுக்கான விளையாட்டு வந்து இருக்குது. வெளியே விட இங்கே வந்து எல்லாம் விளையாண்டு தான் சொல்லலாம். ஸோ வந்து பார்கள் கூட இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்கோல் ஐட்டங்கள் குடிக்கிறாக்கள், கொக்டைல் அதுகள் குடிக்கிறாக்களே கூட. ஸோ நான் எல்லாம் காட்டலை, ஒரு ஒரு சிலதை காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறதுலையே கொஞ்சம் டேஞ்சரான விளையாட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பத்து வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் மட்டும்தான் பண்ணலாம். பதினஞ்சு யூரோ போட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றி உங்களை தலையை சுற்ற வச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் தைரியம் உள்ள ஆட்கள் விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த விளையாட்டு போய் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இப்படியே நான் உங்களோட கழிச்சு கழிச்சு வீடியோ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பரிசில் இல்லாட்டி பக்கத்தில் இடங்கள்ல இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். நான் வீடியோ கீழே வந்து அட்ரஸ் போட்டு விட்றேன். இதே நீங்கள் வேறு நாடுகளில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், பரிசில் ஃப்ரான்ஸில் எப்படி வந்து இந்த Christmas ஐ வந்து கொண்டாடுறாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.